முன்னதாக விஜய் குழந்தைகள் மீதான தோள் மேல படம் போட்டு எடுக்கிறாரு, கை போட்டு எடுக்கிறாருன்னு சொல்லி நீங்க பேசியிருக்கப்ப சமூக வலைதளங்கள்ல உங்க மீதான விமர்சனங்களை அதிகமா வச்சாங்க.
இல்ல, அதை வந்து அதை பத்திரிகை நண்பர்கிட்ட பல முறை நான் சொல்லிட்டேன். இது மாதிரி பொதுவான இப்ப உங்களுக்கு தெரியும், சேலத்துல பேக் வெட்டிங், அதாவது போலியான திருமணம் என்கிற போர்வையில மாலை இருக்கும், தாலி இருக்கும், மணமேடை இருக்கும், எல்லாம் இருக்கும். அப்புறம் அதே ஹோட்டல்ல முதல்வர் அறையும் இருக்கும். இது கேடுகட்ட பொழப்பு இல்ல? இது எப்படி தமிழ்நாடு அரசுகளை அனுமதிக்கிறீங்க தமிழ்நாட்டில்? இதை எதிர்த்து இன்றைக்கு போராடி தமிழ்நாடு அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்று நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். அதே மாதிரி ஏற்கனவே தமிழ்நாட்டு பெண்கள் அழகா, கேரளா பெண்கள் அழகா இதே விஜய் தொலைக்காட்சி நடத்த முன் வந்த போது அதை நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசி முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று ஹாப்பி ஸ்ட்ரீட் என்கிற மிகப்பெரிய ஒரு பண்பாட்டு சீரழிவு கலாச்சார அந்த ஆட்டத்தை நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். முதலமைச்சர் மீது நம்பிக்கை வைத்து இதையெல்லாம் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். இப்பயும் முதலமைச்சர் மீது நம்பிக்கை வச்சு, தமிழக அரசு மீது நம்பிக்கை வைத்து இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறேன். இதுல உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து விஜய் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வலியுறுத்தி அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாங்கள் மிகப்பெரிய தொடப்பத்தோட செருப்பத்தோட எங்கள் செருப்புகளை கொண்டு எங்களுடைய மகளிர் அணி இந்த போராட்டத்தை முன்னெடுத்துவார்கள். அது ஒரு ஊடகம், அது எத்தனையோ தமிழ் சமூகத்திற்கான நீயா நானா போன்ற நல்ல விஷயங்களை ஆரோக்கியமாக அங்கு விவாதித்திருக்கிறார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக நாங்கள் இது நாள் வரையிலும் பொறுத்தோம். இனியும் பொறுக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு இளைய தலைமுறையை, மாணவர்களை, பள்ளி குழந்தைகளை சீரழிக்கின்ற மோசமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் எங்கள் போராட்டத்தை அறிவித்திருக்கிறோம்.
அதான் இவ்வளவு செய்த உங்கள் மீதான விமர்சனங்கள் தான் அதிகமா வச்சுக்கிட்டே இருக்காங்களே, அதை எப்படி அணுகுறீங்க?
அது விமர்சனம் வந்து ஐயா பெரியார் மீதோ ஏற்கனவே இருந்த தமிழ்நாட்டுடைய பல தலைவர்கள் மீதோ விமர்சனம் வரும். அந்த விமர்சனங்கள்லாம் பார்த்து நாங்கள் ஒதுங்க முடியாது. என்னை பொறுத்த வரையில நாங்கள் ஜனநாயக ரீதியாக ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிட்டோம், போராட்டம் நடத்திட்டோம், மனு கொடுத்துட்டோம், சட்டமன்றத்தில் பேசிட்டோம், இப்ப கவன ஈர்ப்பும் கொடுத்துட்டோம். இதுலயும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படி என்றால் நாங்கள் இந்த போராட்டத்திற்கு நடத்த வேண்டிய ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறோம், அல்லது இதை நிறுத்தப்பட வேண்டும் என்கிற நெருக்கடிக்கு தள்ளப்படுறோம். நன்றி.
தூய்மை பணியாளர் விவகாரம் சட்டப்பேரவையில பேசுனீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா பேசுவோம். தூய்மை பணியாளர்கள் நிரந்தரப்படுத்தணும், இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும், பணி நிரந்தரப்பட வேண்டும், அதுபோன்று ஓய்வூதியங்கள் வழங்கப்பட வேண்டும், அதுபோன்று டிரான்ஸ்போர்ட்ல ஓய்வு பெற்றவங்களுக்கான ஓய்வூதியம், பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை கண்டிப்பாக நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் அரசுக்கு வலியுறுத்தி பேச இருக்கிறேன். NLC பிரச்சனை பேச இருக்கிறோம். அதேபோன்று ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுடைய பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் எடுத்து நிச்சயமாக மக்களுக்கான ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கு நம்முடைய அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்து செல்வேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.